என் வீடியோவை பார்த்து லைஃப்பில் சேஞ்சஸ் வந்த குமுக்குமின் இவர் வந்து என்னுடைய ஃபாலோயர், யூடியூப் ஃபாலோயர்.
ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி.
காலையில் மெசேஜ் போட்டிருந்தார். Last year July twenty one I saw you in Amrita Palace to I today July twenty first it is a running point for me to follow Shivambu therapy regularly, good health and longevity, thanks a லாட்னு போட்டிருந்தார். இன்னைக்கு twenty first. My father died at age fifty three while I was uh, seventeen years old. So I programmed my subconscious mind to live for hundred years like former P M Morarji Desai believe. அவர் மாதிரி வாழணும் ஹண்ட்ரட் இயர்ஸ் அன்று இவர் சப்கான்ஷியஸ் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டார். ஆஃப்டர் தான் இவர் வந்து முப்பது வருஷம் ஆச்சான் ஒரு புக்கு வாங்கியிருந்தார் இவர் தீவு திடலில். அதை வந்து படிக்காமல் இருந்திருந்தார். என்னுடைய வீடியோவை பார்த்த அப்புறமா அவர் அதை படித்து அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கு. அதனால் ஆஃப்டர் வாட்சிங் your video அவருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. புக்கு படித்து எடுத்துருக்கிறாரு. Thanks அம்மான்னு போட்டிருக்காரு. முப்பது வருஷமாக படிக்காத புக்கை என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கப்புறமா அந்த புக்கை புரட்டி பார்த்து வாழ்க்கையிலே மாற்றம் வந்திருக்கு அவருக்கு. Remembering our former Prime Minister Shivambu Guruji Morarji Desai hundred and thirtieth birthday February twenty ninth அன்னைக்கு போட்டது இது. நான் மறந்து போயிட்டேன், இவர் ஞாபகப்படுத்தியிருக்காரு. அது வந்து இது வந்து நியூ இயரில் two thousand twenty five Shivambu ஃபாலோவர்ஸ்க்கு and health and வெல்த்தாக ஹாப்பினஸ்ஸாக இருக்கணுன்ட்டு. இது இந்திரா காந்தி வீடு, நேரு வீடு. Thanks for told about me in the video while I saw in Amrita Palace and take photo. என்னுடைய ஃபோட்டோவை வந்து ஃப்ரேம் பண்ணி வீட்டில் மாட்டி வச்சிருக்கிறாராம். பாருங்கள் எப்படி இருக்குது. ம் மனசில் இடம் கொடுத்துருக்காங்க என்னுடைய ஃபாலோயர்ஸ் எல்லாம். அதுதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், என்னுடைய ஃபாலோவர்ஸ் சாதாரண ஃபாலோயர்ஸ் மாதிரி கிடையாது. I really expect your video. Why அம்மா did not talk about cow urine? Cow urine வந்து எல்ஐடி டைரக்டரு அதை குடிச்சிருந்தார். அதை வந்து ரொம்ப வீடியோஸ் எல்லாம் போட்டு ரொம்ப இது பண்ணிட்டாங்க, பப்ளிசிட்டி பண்ணிட்டாங்க. டென் டேஸாக வீடியோ போடாமல் இருந்தது. அப்போ இப்போ மாதக்கணக்காக போடாமல் இருந்தேனே. Last video you speak about Shivam மூலிகை. அது ஹனியில் தேனில் வந்து மிளகு போட்டு ஊற வச்சு மூணு வாரம் கழித்து யூஸ் பண்ண சொல்லியிருந்தேன். அதுக்கு இவர் வந்து இதெல்லாம் இது மாதிரி பண்ணுறாரு. எப்படி இருந்தால் என்ன, இது இதுவும் உடம்புக்கு நல்லது தான். My grand mother, அவங்க கிராண்ட் மதரு கிராண்ட் ஃபாதரு இது மாதிரி யூஸ் பண்ணியிருக்கிறதுனால எண்பது வருஷம் வரையும் நல்லா வாழ்ந்திருக்காங்கன்ட்டு. எங்கள் ஃபேமிலியில் ஹண்ட்ரட் அண்ட் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கெல்லாம் தாண்டி வாழ்ந்திருக்காங்க. இன்னும் இன்னும் சரியாக கவனிச்சிருந்தால் நூற்றி ஐம்பது வயசு வரையுமே வாழ்ந்திருப்பாங்க.
நூற்றி அஞ்சு வயசு வாழ்ந்த பெரியப்பா நூற்றி ஐம்பது வயசு வரையும் வாழ்ந்திருக்கார். I watch the video fully. I like Vijayakanth. விஜயகாந்தோடைய இது வந்து இவருக்கும் அது இன்ஸ்பயர் ஆகியிருக்கார் இவர். I believe my face is Rasi ராசிதானன்னு ஒரு பாட்டு இருக்குது, அதை பற்றி ஒரு body mind and soul music therapy nineteen seventy seven and seventy eight. Nithyananda two hundred years வாழ்வேன்னு சொன்னார். அவர் வாழ முடியாமல் போயிட்டார். அதை பற்றி இவர் சொல்கிறார், அவர் சொன்னாரேன்னு சொன்னால் அது அவருடைய ஆசை. அது சூழ்நிலை வேறு மாதிரி மாறிடுச்சுல்ல. மனுஷனுக்கு அவர் அவங்கவுங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நல்லா வாழணுன்னு தான் ஆசையாக இருக்கும். I expect
ம். ஆ, நல்லா இருக்கேன் ஆண்டி.
யாரோ அந்த ஃபோட்டோவே செல்ஃபியே வீட்டில் ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருக்கிறாருன்னா பார்த்துக்கோங்க.